ஐயா, இப்போ நீங்கள் ரமணரை பற்றி பேசணுன்னா ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது ஐயா. அந்த ரமண மகரிஷியோட புகழை ஊர் உலகம் பூரா தெரிஞ்சிக்கிற மாதிரி அவர் அவருடைய புகழை பரப்புனது இங்கே இருக்கிற அவருடைய சீடர்கள் கிடையாது. வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு பிராண்டன், ஏதோ ஐயா தான் பேர் சொன்னீங்க. அந்த அந்த விளக்கத்தை இன்னொரு முறை சொன்னீங்கன்னா கேட்க ஆவலாக இருக்கியா?
பால் பிரண்டன்னு ஒரு ஆளுப்பா.
சொல்லுங்கய்யா.
இங்கிலாந்து நாடு என்ன பண்ணுது, இந்த சாமியாருங்களை வந்து இமயமலையெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணுன்னு அனுப்புது.
சரிங்க
அவர் இமயமலையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணின்னு மந்திரவாதியிலேருந்து சாமியார்லேருந்து சன்னியாசிலேருந்து தண்டசோறு தூண்டுற வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணுறான்.
ஐயா.
ஆனால் அவன் எதிர்பார்த்த அளவுக்கு யாரும் இல்லை.
ஐயா
அதுக்குள்ளே அவனுக்கு வயசும் ஆகுது, எத்தனும் அந்த துட்டும் காலி ஆகுது.
ஐயா
சரி ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு மெட்ராஸ் வந்துட்டான். சரி கடைசியாக காஞ்சி பெரியவரை போய் பார்க்கலாம், அவர்கிட்ட ஏதாவது விஷயம் கிடைக்குதான்னுட்டு அப்படின்னு காஞ்சி பெரியவரை போய் பார்த்தோம்.
ஐயா
அவருக்கு சிலை செய்துங்கிறோம், ரமணருக்கும் சிலை செய்துங்கிறோம்.
ஆ பார்த்தேன். ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தா இல்லை, இது மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்த கோவில் செயல் வந்து உலகத்தில் எங்கேயும் யாரும் செய்யலை. இனிமேலாவது இதை பார்த்து செய்யட்டோன்னு நான் செய்துன்னுக்கிறேன்.
வள்ளுவர் ஔவையார் முதல் கொண்டு எல்லாருமே இருக்காங்க.
எல்லாம் காரைக்கால் அம்மையார்லேருந்து, ஏன்னா எல்லா பொம்பளைங்களும் என்ன கேட்குறாங்க, ஏன் பொம்பளைங்கள்லாம் ஞானத்துக்கு வரக்கூடாது, பொம்பளைங்க இருக்கிறாங்கப்பா ஞானத்துலன்னு காட்டுறதுக்காக ரெண்டு பொம்பளையை வச்சுக்கிறேன்.
ஆமாய்யா, உண்மையா? ஆமாம்
ஆனால் உன் பொண்டாட்டியை மட்டும் நைஸாக தெத்தி விட்டுடுற, நீ உபதேசம் உனக்கு வானா போனால் காட்டுக்கு என்னோட மட்டும் போகிறேன், நீ வீட்லேயே இரு அப்படின்னு வச்சுங்கிற.
ஐயா
அப்போது அவர் என்ன பண்ணார், காஞ்சி பெரியவர் சொன்னார், இது மத சம்மந்தப்பட்டது.
ஐயா
காஞ்சி மடம் வந்து இந்து மதம் சம்மந்தப்பட்டது.
ஆமாம்.
அப்போது இது மத சம்மந்தப்பட்டது, நீ கிறிஸ்டின்னு இங்கே வந்து அலோட் பண்ண முடியாது.
ம் ம்
பா இவரை ரமணரை போய் பாரு, அவருக்கு வந்து ஜாதி மதம்லாம் கிடையாது. ஆனால் ரெண்டு பேருமே பிராமின் தான்.
பிராமின் தான். ம்
அவருக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது, அவரை போய் பாரு அப்படின்னு அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது இவர் என்ன பண்ணுறாரு, என்னத்தை இவ்வளோ பேரை சுற்றிட்டோம் ஒன்றுமே கிடைக்கல, அவர் மட்டும் நான் பெரிய இதுவாக இருப்பாரு, நம்ம ஊருக்கு கிளம்பிடலான்னு கிளம்புறது கிளம்பு ரெடி ஆகிறோம். அப்போது இதை அவர் தெரிஞ்சுக்கினார் காஞ்சி பெரியவர். கூடு விட்டு கூடு பாஞ்சு பால் பிரண்டன் கிட்ட சத்தியம் வாங்குறார், நீ ரமணரை பார்த்துட்டு தாண்டா போடணும் அப்படின்ட்டு.
ஐயா
ஏன் அப்படின்னு சொன்னால், அவர் ஏன் அவ்வளோ கட்டாயப்படுத்தினார்? அவன் வந்தால் இருக்கிறான், போனால் போகிறான், நமக்கு என்னன்னு காஞ்சி பெரியவர் இருந்திருக்கலாம்.
உண்மையா?
இந்து மதத்தினுடைய சிறப்பு வெளிநாட்டில் தெரியணும்னா இவன் போகணும், இவனுக்கு இது வரைக்கும் எதுவும் ஸ்டேட்மெண்ட்டு கிடைக்கல, இது நம்ம இங்கே கொடுக்கவும் முடியாது, இது மத சம்மந்தப்பட்டது, அதனால் ரமணர்கிட்ட போனால் கிடைக்குன்ற நம்பிக்கையோடு அவர் ரமணர்கிட்ட அனுப்பிச்சார்.
கிடைக்கும் ஐயா.
ரமணர் ரமணர்கிட்ட போய் ரெண்டு நாளாக உட்காந்துங்கிறான் அந்த ஆள். ரமணர் என்னப்பா ஏதுப்பா எந்த ஊர்ப்பான்னு கூட கேட்கல. இங்கே வந்தோடனே நான் விசாரிக்கிறேன் சாப்பிட்டு வான்றேன். அவர் எதையுமே கேட்கல. அவனுக்கே ஒரு வெறுப்பாயிட்டுக்குது, என்னடா ரெண்டு நாளாக நம்ம உட்காந்துங்கிறோம் என்ன ஏதுன்னு கூட கேட்கல, நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு. அவர் மொல்ல அப்படி திரும்புகிறார், அப்படியே பார்த்துன்னு பாரு மேலேயே ரமணர் மொல்ல அப்படி திரும்பினார்.
ஐயா.
பால் பிரண்டன் காணாமல் போயிட்டான். அவன் எழுதுறான், அவருடைய பார்வை என்ன என் மேலே படுற வரைக்கும் நான் உட்காந்துருந்தாங்க, அவருடைய பார்வை பட்டவுடனே நான் இல்லாமல் போயிட்டேன்.
ஆ. ம்.
அப்படி ஒரு மகானை நான் இந்தியாவில் சந்திக்கல, இந்தியா ஒரு பொக்கிஷண்டான்றாரு.
ஆ.
அவன் எழுதுறான், அதை வாங்கி படி முதல்ல.
ஐயா கண்டிப்பாக.
என்ன அந்த மாதிரியான மகான் அவர் ரமணர்.
ம் ம்.
அதுக்கப்புறமா அவன் போகும்போது அழுதுக்குன்னே போகிறான், அவரை பார்த்துட்டு விட்டுட்டு பிரிஞ்சு போகிறமேன்னுட்டு. அப்படிப்பட்ட அற்புத மகான்கள் அவங்கெல்லாம். அது மாதிரி விடக்கூடாது. ஏன்னா இந்த கோடான கோடி ஜனத்துக்கு இந்துக்களுக்கு அவங்கெல்லாம் ஒரு வழிகாட்டிகள். இந்த ஜாதி ஜாதி மதம் மதம்னு புஷினுக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஜாதி மதம்லாம் கிடையாதுடான்னு ப்ரூவ் பண்ணுவவங்க அவங்கெல்லாம். ஞானத்துக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஆமாங்க.
ஜாதியும் மதத்து மதத்தையும் கடந்தீங்கன்னா தான் ஞானம் கிடைக்கும். ஜாதியிலையும் மதத்திலையும் நிற்கிற வரைக்கும் எவனுக்குமே ஞானம் கிடைக்காது. ஞானி மாதிரி வேஷம் கட்டலாம், ஆனால் ஞானம் கிடைக்காது.
கட்டலாம். கிடையாது.
அப்படி ப்ரூவ் பண்ணவங்க அவங்கெல்லாம். மனிதன் ஒவ்வொரு ஜென்ரேஷனும் ஒவ்வொருத்தரும் மறந்துடும், அது இயற்கை. ஆனால் மகான்கள் அவ்வளோ சீக்கிரம் மனிதன் மறக்க முடியாது. இப்போ திருவள்ளுவர் காலம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஐயா.
ஆனால் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வருஷமாக எத்தனை ஜ ராஜாக்கள், எத்தனை ஜமீன்கள், எத்தனை பணக்காரன், எவனை பற்றியாவது உலகம் பேசுதா?
கிடையாது.
பட்டினத்தாரை பற்றி பேசுது, வள்ளல இவர் இவர் வள்ளுவரை பற்றி பேசுகிறோம்.
எஸ்.
ஏன் சோத்துக்கு எவன் லாட்ரி அடிச்சானோ அவன் புகழ் உலகத்தில் நிலைச்சு நிற்கும். எவன் சோறு துண்ண முடியாத நோயில் வதையிறானோ அவன் புகழ் அவன் வீட்லேயே இருக்காது மூணு மாதம் போச்சுன்னா.
ஆ.
அப்படிப்பட்ட மகான்களுக்கு நம்ம இந்த நினைவு சின்னங்க மாதிரி கட்டின்னுக்கிறோம். இதை நிறைய டிவிக்காரங்க எடுத்து அது ரிலே பண்ணாங்கன்னா இதை பார்த்துட்டு பல இடத்துல இது நடக்கணும்னு ஆசைப்படுறேன். சாமிங்களுக்கு நிறைய கோயில்கள் இருக்குது, ஆனால் அதுக்கு கட்டுறாங்க, மகான்களுக்கு கட்ட விரும்புறதில்லை. மகான்களுக்கு கட்டணும். எல்லா மகானும் இருக்கிறார் பாருங்க.
ஆமாய்யா, பார்த்தோம்.
ராமகிருஷ்ணர், விவேகானந்தர், அருணகிரி, பட்டினத்தார், ரமணர், மொத்த மகான்கள், காஞ்சி பெரியவர், ஆதிசங்கரர், எல்லா மகான்களையும் வச்சிருக்கிறேன். இந்த மகான் கிட்ட ஜாதி மதம் கிடையாது. ஒரே எல்லா மகானும் ஒரே பொருளை நோக்கி பயணம் பண்ணாங்க.
கண்டிப்பாக.
நம்மளும் அந்த ஒரே பொருளுக்காக தான் உபதேசம் கொடுத்துங்கிறோம். நம்மளும் அதை நோக்கி தான் பயணம் பண்ணிக்கிறோம். இதை உலகம் தெரிஞ்சுக்கணும்.
இந்த பாடம் ஃபஸ்ட்டு பாடம் வாங்கியிருக்கேன் சாமி.
சரி
ரெண்டாவது பாடமும் வாங்கியிருக்கேன் சாமி.
சரி,
இது பால் தயிர் இதில் சேர்த்துக்கலாமா சாமி?
எல்லாம் சேர்த்துக்கலாம். நைட்டில் தான் சாப்பிடக்கூடாது.
இந்த இந்த
இதில் சாப்பிடக்கூடாத பொருள் பாவக்காய், தயிர், மோர்.
ஆ ம் ம்
இது ராத்திரியில் இந்த பாடத்தில் இருக்கிறவங்க யாரும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா ஜீரணமாகாது, பேதி வச்சுடும். அதனால் பகலில் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். கீரை இந்த நாலு ஐட்டம் மட்டும் நைட்டில் சாப்பிடக்கூடாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
எந்த வித ஊறுகாய் கூட புதினா ஊறுகாய் தானே இது அப்படின்னு சாப்பிடக்கூடாது நைட்டில். பகலில் நீ எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. ஆனால் ராத்திரியில் சாப்பிட்டீங்கன்னா தொல்லை கொடுத்துரும் உடம்புக்கு. ஏன்னா நீங்கள் உடலோட உறவாடினீங்கன்னா உள்ள உள்ளே போனது ஒன்றும் வேலை செய்யாது. உயிரோட உறவாடும் போது உள்ளே வந்து தொல்லை கொடுத்துடும். அதனால் ரா ராத்திரியில் யாருமே இந்த இப்போ இங்கே உட்காந்துங்கிற எல்லா சீடர்களுக்கும் சேர்த்தாம்பா சொல்கிறேன், ராத்திரியில் கீரை, தயிர், மோர், பாவக்காய் இந்த நாலு ஐட்டம் சாப்பிடக்கூடாது யாருமே. சாப்பிட்டீங்கன்னா உடம்பு உபாதை கொடுத்துரும். பகலில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். அதனால் நைட்டில் எல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா.
பதிமூணு வயசில் வந்து எங்கள் அம்மாவை விட்டு வெளியே வந்துட்டேங்க.
ஆ
இது வரைக்கும் தனி வாழ்க்கை தானுங்க.
சரி
என் பொண்டாட்டி லவ் மேரேஜ் தானுங்க.
சரி சரி ஆ சரி.
முஸ்லீம் பொண்ணு, இந்துவாக கல்யாணம் பண்ணிட்டேங்க. ரெண்டு பசங்க. ரெண்டு வருஷமாக ஒட்டி ஊட்டி போட்டு எங்கள் பொண்டாட்டி காட்டிகிட்டே இருந்தேங்க.
முஸ்லீம்ன்றது என்ன, அது வச்சுக்கிருந்தா இயற்கையில் இருக்குதா?
இல்லைங்க, இப்போ இந்துவாக தான் இருக்குதுங்க. நம்ம கோயிலுக்கு சாமி பிடிக்குதுங்க.
அது இல்லைப்பா, முஸ்லீம் பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினேன்றிய, அந்த முஸ்லீம்ன்றது இயற்கையாக பிறந்ததா இல்லை வச்சுக்கிருந்தா?
ஆமாம். இல்லை, இயற்கையாக பிறந்ததுங்க. இல்லை சார், இல்லை இல்லைங்க, அவங்க முஸ்லீம்.
இயற்கையாக எப்படிப்பா முஸ்லீமாக பிறக்க முடியும்? குழந்தையா தானே பிறந்தது அது.
ஆமாம் ஆமாம்.
முஸ்லீமாவா பிறந்தது?
இல்லைங்க இல்லைங்க.
இந்துவாவா பிறந்த? மனுஷனாக தானே, குழந்தையா தானே பிறந்த.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பாதியில் வச்சுக்கிறது, நான் கிறிஸ்டின்னு, நான் முஸ்லீமு, நான் இந்து அப்படின்ட்டு.
சரிங்க சார்.
ஆனால் மனுஷன் மனுஷன்தான்.
அதான் சார், அந்த மாதிரி வேறுபாடெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டேங்க ஐயா. ரெண்டு பசங்க ஐயா.
ஆ
ரெண்டு பசங்க கஷ்டப்பட்டு யாரும் ஒரு உதவி இல்லாமல் கஷ்டப்பட்டு எம்பிஏ படிக்க வச்சேங்க.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
ஒரு பையனுக்கு இல்லை சார், வியாபாரம் பண்ணிட்டு இருக்க மட்டும் தான்.
யாருடைய உதவி இல்லைன்னா எப்படி பிச்சைக்கு சேர்த்தியா? பின்ன என்ன, போய் உழைச்சி தானே சம்பாதிச்சுக்காருன்னா எல்லாருமே அதான் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, அப்பா அம்மாட்ட
மீதி பேருக்கெல்லாம் என்ன சொத்து சுகமாக எழுதி வச்சுட்டாங்க.
அப்பா அம்மாட்ட எதுவும் உதவி கேட்கலைங்க ஐயா.
அப்பா அம்மா கூட எத்தனை வருஷமாக இருந்த?
ப பதிமூணு வயசு வரைக்கும் தான் இருந்தாங்க. பதிமூணு வயசுல வரைக்கும் தான் இருந்தாங்க.
ஆ படிச்சியா?
படிக்கலைங்க ஐயா.
ஆ அஞ்சு வயசுலேயே என்ன விட்டாங்க, எடுத்து போய் அஞ்சு மாடை காட்டி தாண்டா உன் பொழப்புன்னு விட்டாங்க என்ன.
அதான் நானும் அதே மாதிரி தான்.
ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்கல.
சரிங்க.
ஆ நாலு பிள்ளைங்களை பற்றி கல்யாணம் காட்சி பண்ணி வாழலை நான்.
அதான் நான்
எல்லாரும் அவன் உழைச்சி தான் வாழறான். யார் தயவுலையும் யாரும் வாழறதில்லை.
இது வரைக்கும் நம்ம
நூறு பேர் இருக்கிறான்னா எவனுக்கோ ஒருத்தனுக்கு உதவி இருக்கும், மீதி தொண்ணூத்தொம்பது பேர் அவன் உழைப்பில் தான் வாழணும்.
இது வரைக்கும் ஆமாம், இது இது வரைக்கும் அப்படி தான் வளைச்சிட்டு இருக்கிறேன் ஐயா.
ஆ சொல்லு.
முத முத போகிறீங்க சாமிகிட்ட போய் பாச ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, அடுத்த மாதம் ரெண்டு பேரும் போய் ஆசை இது வாங்கிக்கலாம்.
ஆ ஆ சரி, அடுத்த மாதம் உபதேசம் வாங்கிக்கோங்க.
அடுத்த மாதத்தில் வந்து அது ரெண்டும் வாங்கி உபதேசம் பண்ணிக்கலாம். ஆமாங்க மேடம்.
ஆ, உபதேசம் வாங்கி முதல்ல ஜாதி மதமெல்லாம் விட்டுட்டு நான் மனுஷன்றதை உணர்ந்து என்னுடைய உயிரை நான் அறியணும்னு பயணம் பண்ணுங்க.
இல்லைங்க இல்லைங்க. சரிங்க சார். ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டேங்க. அதே மாதிரி தான் கல்யாணம் பண்ணேங்க.
ஆ ஆ கல்யாணம் பண்ணுறது அவனுக்கு பண்ண, எவனுக்கோ பண்ண, உனக்கு என்ன பண்ணிக்கின?
எந்த ஆதி மாதிரி ஒரு பையன் கல்யாணம் பண்ணிட்டேங்க. எனக்கு ஒன்றும் பண்ணலைங்க.
வா, உனக்கு பண்ணிக்கிறதுக்கு வழி தான் இங்கே சொல்லிங்கிறேன். உன் பையனுக்கு பண்ணதை பற்றி நான் இங்கே பேசுறது இல்லை, அது உங்கள் வேலை.
ஆமாங்க. சரிங்க ஐயா. ஆமாங்க.
ஆனால் நான் உங்களுக்கு வழி சொல் கல்யாணம் பண்ணுறதுக்கு சொல்லிங்கிறேன்.
சரிங்க ஐயா. அதான் ரெண்டு.
கும்பாபிஷேகன்றாங்க தெரியுமா?
ஆமாங்க ஐயா.
அது என்னது? அது
தெரியலைங்க, எனக்கு தெரியலைங்க.
பன்னெண்டு வருஷம் ஞானத்தில் முழுமையாக இருந்தால் அமுதம் கிடைக்கும், அதான் கும்பாபிஷேகம்.
சரிங்க ஐயா.
அதனால் அந்த ஞானத்தை தான் சொல்லின்னுக்கிறேன். உங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிக்கங்க, உங்களுக்கு பூஜை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லின்னுக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
அதனால் உங்கள் பையனை கல்யாணம் பண்ணால் அதை கடமை பண்ணிட்டு போனேன். உனக்கு என்ன பண்ணிக்கணும், உன்னை தேடிப்பார்.
சரிங்க ஐயா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம்
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.